எல்லாருக்கும் வணக்கம். இந்த வருஷம் ஸ்டாக் மார்க்கெட், பாண்ட்ஸ்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தப்போ சைலண்டா ஒரு விஷயம் நடந்திருக்கு. தங்கம். அதோட விலை எங்கேயோ போயிடுச்சு. 2025ல ஏன் தங்க விலை இவ்ளோ ஏறுச்சு? வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். பாருங்க, அக்டோபர் 2025ல ஒரு அவுன்ஸ் தங்கம் $4356. இது அதோட சரித்திரத்திலேயே ஒரு ஆல் டைம் ஹை. இந்த விலை உயர்வுக்கு பின்னாடி என்னதான் இருக்கு? 50%. சும்மா யோசிச்சு பாருங்க. இது வெறும் சின்ன ஏற்றம் கிடையாது, ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல். நம்ம கவனம் எல்லாம் ஸ்டாக்ஸ் மேல இருந்தப்போ தங்கம் அமைதியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிடுச்சு. இந்த அசாதாரண வளர்ச்சிக்கு என்னதான் காரணம்? இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. தங்கத்தோட இந்த விலை உயர்வு ஏதாவது ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி வரப்போகுதுன்னு சொல்லுதா, இல்ல இது வெறும் மார்க்கெட்ல நடக்கிற ஒரு தற்காலிகமான சலசலப்பா? வாங்க, இதுக்கான விடையை நம்ம சேர்ந்து தேடுவோம். இந்த விலை உயர்வுக்கு மூல காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல தங்கம்னா என்னன்னு நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். அது ஒரு சொத்தா, பொருளா, பணமா, இல்ல நம்ம சேர்த்து வைக்கிற ஒரு பொருளா? பொதுவா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ இந்த நாலு வகையா பிரிக்கலாம். சொத்துனா அது நமக்கு காசு சம்பாதிச்சு கொடுக்கும். பண்டம்னா அதை வச்சு வேற பொருட்களை தயாரிக்கலாம். நாணயம், அதாவது கரன்சினா அது ஒரு எக்ஸ்சேஞ்ச் மீடியம். சேகரிப்பு பொருள்னா அதோட மதிப்பு மத்தவங்க அதை எவ்வளோ விரும்புறாங்கங்கிறத பொறுத்தது. சரி, இதுல தங்கம் எங்க ஃபிட் ஆகுது? இங்க ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். வேல்யூவேஷன், அப்புறம் பிரைசிங். வேல்யூவேஷன்னா ஒரு சொத்து எதிர்காலத்துல எவ்வளவு பணம் சம்பாதிச்சு தரும்னு கணக்கு போடுறது. ஆனா பிரைசிங் அப்படி இல்ல. சந்தையில மத்தவங்க அதுக்கு என்ன விலை கொடுக்க தயாரா இருக்காங்கங்கிறது தான் பிரைசிங். முக்கியமான விஷயம் என்னன்னா, தங்கத்தை நம்மால உண்மையிலேயே வேல்யூவேட் பண்ண முடியாது. நீங்க தங்கத்தை வாங்கி பேங்க்ல வச்சா அது வட்டி கொடுக்குமா? கொடுக்காது. ஒரு கம்பெனி ஸ்டாக் மாதிரி டிவிடெண்ட் தருமா? அதுவும் தராது. அதனால ஒரு investment பார்வையில பார்த்தா தங்கம் நமக்கு பணத்தை ஈட்டித் தர்ற ஒரு சொத்து கிடையாது. அதோட முக்கிய வேலையே ஒரு கலெக்டபிள், அதாவது ஒரு சேகரிப்பு பொருளா இருக்கிறது தான். புகழ்பெற்ற இன்வெஸ்டர் வாரன் பஃபெட் என்ன சொல்றாரு பாருங்க. நான் தங்கத்தை வாங்க மாட்டேன், ஏன்னா அது ஒரு முதலீடே கிடையாது, அது பணத்தை உருவாக்காது அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப தெளிவா சொல்லுது, தங்கம் ஒரு உற்பத்தி திறன் கொண்ட சொத்து இல்லைன்னு. அப்படியா? சரி, அப்போ தங்கம் ஏன் மனுஷங்க வரலாற்றிலேயே ஒரு சூப்பரான சேகரிப்பு பொருளா இருக்கு? அதுக்கு மூணு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்னு, அது ரொம்ப ரொம்ப அரிதானது. ரெண்டாவது, அது சீக்கிரமா அழியாது, துருப்பிடிக்காது. ரொம்ப முக்கியமா மூணாவது, வரலாறு முழுக்கவே மனுஷங்க அது ஒரு மதிப்புமிக்க பொருளா பார்த்திருக்காங்க. சரி, தங்கத்தோட விலைய எதுதான் முடிவு பண்ணுது? இத புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் வரலாற்றை திரும்பி பார்க்கலாம். வரலாற்றுல பாத்தீங்கன்னா 1971 ஒரு முக்கியமான வருஷம், ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். அந்த வருஷம்தான் அமெரிக்கா gold ஸ்டாண்டர்டை முழுசா கைவிட்டுது. அது வரைக்கும் டாலரோட மதிப்பு தங்கத்தோட பிணைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் தங்கத்தோட விலை மார்க்கெட்ல டிமாண்ட் அண்ட் சப்ளைய பொறுத்து சுதந்திரமா மாற ஆரம்பிச்சுது. இதோட விளைவு என்னன்னு பாருங்க. 1970கள்ல பணவீக்கம் ரொம்ப அதிகமா இருந்த காலகட்டம் அது. அப்போ தங்கம் மத்த எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் விட பல மடங்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. வருஷத்துக்கு சராசரியா 38% ரிட்டர்ன்ஸ். அடேங்கப்பா!
அப்போ வரலாற்றை வச்சு பார்த்தா தங்கத்தோட விலை எப்பெல்லாம் ஏறி இருக்குன்னா 3 முக்கிய காரணங்கள் இருக்கு. 1, யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பணவீக்கம் அதிகமாகும் போது. 2, பெரிய பொருளாதார நெருக்கடிகள் வரும்போது. 3, உண்மையான வட்டி விகிதங்கள் ரொம்ப கம்மியா இருக்கும்போது.
இது நம்மள இப்போ இருக்கிற ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு வருது. இன்னைக்கு இருக்கிற தங்கத்தோட விலை வரலாற்றோட ஒப்பிடும்போது ரொம்ப அதிகமா இருக்கா, இல்ல உலகமே மாறிடுச்சு, இதுதான் தங்கத்தோட புதிய யதார்த்தமா? இங்க ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா, ஹிஸ்டரி படி பார்த்தா தங்கத்தோட விலை ஓவர் பிரைஸ்டா இருக்கு, அதனால கண்டிப்பா விலை குறையும்னு சொல்றாங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இப்ப இருக்கிற நிலைமையே வேற, சென்ட்ரல் பேங்க்ஸ் மேல மக்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சு போச்சு, டாலர் வீக் ஆயிட்டு இருக்கு, உலக அரசியல் நிலைமை சரியில்லை, அதனால பழைய கணக்கெல்லாம் இப்ப செல்லாதுன்னு வாதிடுறாங்க. ஆனா ஒரு நிமிஷம் இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு விஷயம் கிட்டத்தட்ட 10 வருஷமா ஓவர் பிரைஸ்டா இருக்குதுன்னா, ஒருவேளை நாம அதை அளவிடுற முறை தான் தப்பா இருக்குமோ? ஒருவேளை வரலாறு இப்ப நமக்கு சரியான வழிகாட்டியா இல்லாம இருக்கலாம், இல்லையா? சரி, இந்த விவாதம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு இன்வெஸ்டரா நாம என்ன பண்ணணும்? நம்ம போர்ட்ஃபோலியோல தங்கத்தை எப்படி பார்க்கணும்? வாங்க பார்க்கலாம். நம்ம முதலீட்டு போர்ட்ஃபோலியோல தங்கத்துக்கு 4 விதமான ரோல் இருக்கலாம். அதை ஒரு கோர் இன்வெஸ்ட்மெண்ட்டா பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு இன்சூரன்ஸா நினைக்கலாம், குறுகிய கால ட்ரேடிங்க்கு யூஸ் பண்ணலாம், அல்லது மார்க்கெட் என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சுக்க ஒரு சிக்னலா கவனிக்கலாம். தங்கத்தை ஒரு முக்கிய முதலீடா வச்சுக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இந்த டேபிள பாருங்க. 1984ல நீங்க $100 அமெரிக்கன் ஸ்டாக்ஸ்ல போட்டிருந்தா இன்னைக்கு அதோட மதிப்பு $8,300. அதே $100 தங்கத்துல போட்டிருந்தா வெறும் $848 தான். சோ லாங் டேர்ம்ல ஸ்டாக்ஸை கம்பேர் பண்ணும்போது தங்கம் ரொம்பவே பின்தங்கி இருக்குன்னு இது தெளிவா காட்டுது.
சரி, அப்போ தங்கத்தோட உண்மையான மிக முக்கியமான பங்கு என்ன? அது ஒரு பொருளாதார அளவுகோலா எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம்.
பொதுவா பாத்தீங்கன்னா தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றவங்க ஒரு சின்ன குரூப் தான். ஆனா பொருளாதாரம் பத்தியோ நிதி அமைப்புகள் பத்தியோ பயம் அதிகமாகும் போது ஸ்டாக்ஸ்லயும் பாண்ட்ஸ்லயும் இன்வெஸ்ட் பண்றவங்க கூட தங்கத்தை ஒரு சேஃப் ஆப்ஷனா பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த சின்ன குரூப் பெருசாயிடும். உண்மையில தங்கத்தோட உண்மையான வேலை இதுதான் சொல்லலாம். நம்ம உடம்புக்கு காய்ச்சல் வந்தா தெர்மாமீட்டர் காட்டுற மாதிரி உலக பொருளாதாரம் மற்றும் சந்தைகள்ல பயமும் நிச்சயமற்ற தன்மையும் அதிகரிக்கும் போது அது தங்கத்தோட விலை நமக்கு காட்டிடும். அது ஒரு ஃபீவர் மீட்டர் மாதிரி. சோ கடைசியா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தங்கத்தோட விலை உயர்வுங்கிறது ஒரு ப்ரெடிக்ஷன் கிடையாது, அது ஒரு சிக்னல். மார்க்கெட்ல இருக்கிற கவலையையும் அவநம்பிக்கையும் அது நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. அந்த சிக்னல் எதிர்காலத்தை பத்தி உங்களுக்கு என்ன சொல்லுதுங்கிறத நீங்க தான் யோசிக்கணும்.